ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டு இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசம் வந்து ராசியில சந்திரன் இருக்கிறாருங்க. கூடவே செவ்வாய் வந்து வகர நிலையில இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல வந்து புதன் இருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல வந்து சூரியன் தாங்க இருக்கிறாரு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல வந்து சனி இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல வந்து ராகு இருக்கிறாருங்க. கூடவே லாபஸ்தானத்துல வந்து குருவும் வக்கரமா தாங்க இருக்கிறாரு. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா 1/1 அன்னைக்கு வந்து புதன் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 14/1 அன்னைக்கு ரணர்ண ரோகஸ்தானத்துல இருந்து சூரியன் வந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 18/1 அன்னைக்கு வந்து ராசியில இருந்து செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா 28/1 அன்னைக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குது இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இப்ப கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் வந்து உங்களுக்கு உத்தியோகத்துல வந்து நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்குங்க. அலுவலக நிர்வாகம் வந்து உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும். அதே நேரத்துல வந்து கணிசமான வருமான உயர்வை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஆதரவு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க கூட வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு உதவியா தான் இருப்பாங்க. புதுசா தொழில் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தாங்க இருக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யறது மூலியமா அதுலயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. எந்த வகையான தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது. அதுவே வியாபாரத்துல இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து லாபம் கிடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையா தாங்க நீங்க இருக்கணும். காதல் உறவுல இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனையில வந்து மூன்றாவதா இருக்க நபரை வந்து யாரையுமே தலையிட விடாதீங்க. நீங்களே சரி செய்ய பாருங்க. எந்த ஒரு முடிவையும் மற்றவங்களையும் எடுக்க விடாதீங்க. திருமண வாழ்க்கை கூட இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தாங்க இருக்கும். அதனால மனைவி கிட்ட பழகிறப்ப கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் இருங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பொறுமையை ஹேண்டில் பண்ண பாத்துக்கோங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. அதுவே இந்த கடகராசிக்காரங்க வந்து நிதி நிலைமையில வந்து இந்த நேரம் வந்து கணிசமான மேம்பாடு தாங்க கிடைக்கும். ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு மார்க் எடுக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பா இருக்குதுங்க. அதனால நீங்க கரெக்டா படிச்சு எக்ஸாம் எழுதுறது மூலியமா நல்ல மதிப்பெண்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இப்ப இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து என்ன பலன்கள் அமைஞ்சிருக்குதுன்னு முழு விவரமா பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் இருக்குங்க.
ஏன்னா திருமணம் ஆகுமா, வேலை கிடைக்குமா, வியாபாரம் பண்ண முடியுமா, புதுசாக தொழில் தொடங்க முடியுமா, அப்பாவோட ஹெல்த் வந்து சரியில்லை இப்போ சரியாகுமா, இல்லைன்னா அம்மாவுக்கு எனக்கும் வந்து சின்னதாக மனஸ்தாபங்கள், அண்ணன் தம்பி கூட சண்டை, அக்கா தங்க கூட சண்டை, இந்த மாதிரிலாம் இருக்குங்க. கூடவே ஒய்ஃபுக்கு என்கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியில போயிட்டாங்க, வருமானம் வந்து நிறைய இல்லைங்க, இப்படின்னு பல வகையான கேள்விகள் வந்து உங்க மனசுல வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு பதில் கிடைக்கிற மாதமாக தாங்க இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஆரம்பமான இந்த ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை தரக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. எது எடுத்தாலும் சரி இது முடியும், சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தாங்க உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. அது எல்லாமே எப்போ எப்படி அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, மனைவி கூட சண்டை, அப்பா கூட, அண்ணன் தம்பி கூட, அக்கா தங்கச்சி கூட சண்டை, இப்படின்லாம் இருக்குங்க. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி தாங்க. அதனால தான் உங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. கடந்த 2.5 வருஷமா, அதாவது 2022 ஆகஸ்ட்ல இருந்தே உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட பாதிப்பு வந்து ஆரம்பிச்சிடுச்சுங்க. யாருக்கிட்ட பேசினாலும் சண்டை, நீங்க பேசுறத தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு தாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கும் அப்படித்தாங்க இருக்க போகுது. ஏன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டம சனி வந்து ஆரம்பிச்சிடுச்சுங்க. நீங்க பேசுறத தப்பா புரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி தான் இந்த மீன ராசிக்காரங்களுக்கும் இப்ப அமைஞ்சிருக்குது. கடக ராசிக்காரங்களான உங்களுக்கு வந்து இப்ப முடியிற ஸ்டேஜ்ல இருக்குங்க இந்த அஷ்டம சனி. அதனால பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரங்களுக்கும் அப்படித்தாங்க வரப்போகுது. என்ன பேசுறான்னு தெரியாம உளறி வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி பேசிட்டேனே, இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுவாங்க. கடந்த 2.5 வருஷமா நீங்க பட்ட கஷ்டம் வந்து இப்ப சிம்ம ராசிக்காரங்களும் அனுபவிக்க போறாங்க. அதனால உங்களுக்கு அஷ்டம சனி வந்து விலக போகுதுங்க. இந்த அஷ்டம சனி வந்து அதுவே பாக்கி சனியா வரப்போகுதுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறாருங்க. உங்களோட யோகாதிபதியா இருக்கக்கூடிய குரு வந்து 11ஆம் இடத்துல வக்கரமா இருக்கிறாரு. 10ஆம் இடத்தை நோக்கி தாங்க பயணமாகிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, எதிரி வீட்டுல இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய வகையில தாங்க இருக்கிறாரு. சோ நீங்க எடுத்த காரியத்துல வந்து வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு இருக்கிற வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த இழுப்பறியான கேஸு கூட இப்போ முடியும். சொத்து சம்பந்தமான வழக்கு இல்லைன்னா வீட்டுல வந்து பிரச்சனைக்கான வழக்கு, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுங்க. கூடவே பணப்புழக்கமும் கூட அதிகமாக போகுதுங்க. நீங்க நினைக்கலாம் 2ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் சனியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்ப வந்து வருமானம் குறைவா தான் இருக்குது அப்படின்னு. ஆனா அஷ்டம சனியோட தாக்கம் வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அதனாலேயே 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து போக போறாரு. இந்த மாசம் கடைசியில ஜனவரி 28ஆம் தேதி இதுவுமே உங்களுக்கு சாதகமான நல்லது தாங்க செய்ய போகுது. பாகாதிபதி வந்து உச்சம் அடைவது வந்து உங்களுக்கு கெடுதல் தரும். ஆனா அந்த இடத்துல ஜனவரி 28ஆம் தேதிக்கு மேல சுக்கிரனும் குருவும் வந்து இடப்பரிமாற்றம் செய்யறாங்க. இந்த இடப்பரிவர்த்தனை மூலமா உங்களுக்கு வந்து செல்வாக்கு உயரக்கூடிய நேரமா தாங்க இது அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து மரியாதை, மதிப்பு, செல்வாக்கு இது எல்லாமே தரக்கூடிய மாதமா தான் இந்த ஜனவரி மாதம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையும் கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்க போகுது.
ஏன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட உங்களுக்கு சண்டை பிரச்சனை இது எல்லாமே வருங்க. ஆனால் அதெல்லாமே கொஞ்சம் சமாளித்து பொறுமையாக நிதானமாக கையாளுங்க. அப்போ தான் வந்து உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை எல்லாமே உருவாகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சைடில் வந்து உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை தாங்க இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து நிம்மதியாக இல்லை, என்னோட பசங்க வந்து என்னோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் நிலைமை வந்து இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த அஷ்டம சனி தாங்க. 8ஆம் இடத்துல இருந்து சனி வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறாருங்க. அதனால 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உடன்பிறப்பு, குழந்தைகள், வியாபாரம் இது எல்லாமே இருக்குங்க. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களோட வாழ்க்கை துணை, கூடவே வேலை செய்யறவங்க இப்படின்னு இருக்குங்க. இது ரெண்டுமே பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த 7ஆம் இடமும் 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு இருக்குதுங்க. அதனால இத்தனை நாளா உங்க கூட பிறந்தவங்க வந்து உங்ககிட்ட உங்களை பத்தி கவலைப்படாம இருந்திருப்பாங்க. இவன் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்லாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா அந்த நிலைமை எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்க. என்னோட அண்ணன் தம்பி மாதிரி வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து உங்க உறவு எல்லாம் இருக்குங்க. ஸோ உங்க உறவுகள்ல வந்து ஒற்றுமை ஏற்படும் மாதமா தாங்க இது அமைஞ்சிருக்குது. இந்த கடகராசிக்காரங்க வந்து திருமண வயதுல இருக்கிறீங்க அப்படின்னா திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி இருக்குங்க. அதுக்கு கொஞ்சம் பொறுமையா தாங்க நீங்க இருக்கணும். ஏன்னா மே மாசத்துக்கு அப்புறம் தாங்க திருமண யோகம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. அதனால அது வரைக்குமே கொஞ்சம் திருமண பேச்சை எடுக்காம இருங்க. ஏன்னா வருமானம் கூட இப்ப நிலையானதா இருக்காதுங்க. அதுக்கப்புறமா தானே எல்லாமே நடக்க போகுது. திருமணம் கூட கை கொடுங்க. அடுத்ததா ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வயதானவங்களுக்கும் இளம் வயதுல இருக்கிறவங்களுக்கும் ஆரோக்கியம் வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. உங்களோட குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்குங்க. பேரன் பேத்தியால நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தான் உருவாக போகுது. அதே சமயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு வந்து அவங்கவுங்க குடும்பத்துல வந்து ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்திருக்குங்க. குடும்ப தலைவிகளாக இருந்தாலும் சரி, இல்ல குடும்ப தலைவனாக இருந்தாலுமே சரிங்க, உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை தான் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்க. உங்க மேல வந்து மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகமாகும். உங்க பேச்சுக்கு வந்து வாக்கு வன்மை வந்து அதிகமா இருக்கிறதுனால நீங்க பேசுற பேச்சுக்கு வந்து மரியாதை கிடைக்குங்க. இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவலைகள் எல்லாமே குறையக்கூடிய மாதமா தாங்க இந்த ஜனவரி மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னா அப்பா அம்மா பேச்சு கேட்டு நடந்திருக்க மாட்டீங்க. ஒழுங்கா படிக்காமலும் இருந்திருப்பீங்க. வீட்டுல எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா தான் செஞ்சிருப்பீங்க. அந்த நிலைமை எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்க. ஏன்னா சனியோட பார்வை வந்து 5ஆம் இடத்துல இருக்குது. அது வந்து விலகிற நேரமா தாங்க இது இருக்குது. இந்த 5ஆம் இடத்துல சனியோட பார்வை விலகிறதுனாலே உங்களுக்கு வந்து பசங்க கரெக்டா படிப்பாங்க. கூட பிறந்தவங்க பசங்க அப்படின்னு எல்லாருமே உங்க பேச்சு கேட்டு நடந்துக்குவாங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சேஞ்ச் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. இந்த மாசத்துல வேலை விஷயமா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமா முயற்சி எடுக்கலாங்க. வேலைக்கு ட்ரை பண்ணுங்கன்னா வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஃபினான்சியல் சப்போர்ட் கூட கிடைக்குங்க. புதுசாக பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு பண உதவி கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட இந்த டைம் வந்து ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே கஷ்டங்கள் நிவர்த்தியாகி குடும்பத்துல நிம்மதி, சமூக அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கக்கூடிய மாதமா தாங்க இந்த ஜனவரி மாதம் வந்து அமைஞ்சிருக்குது.
நேரம் காலம் எல்லாம் கூடி வந்தா எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து இந்த நேரம் காலம் எல்லாமே இப்போ கூடி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பலன்கள் தரக்கூடிய நாட்களா இந்த மாதத்துல வந்து நிறையவே அமைஞ்சிருக்குதுங்க. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி காலையில 6:35 ஆரம்பிச்சு பிப்ரவரி 1ஆம் தேதி இரவு 8:59 வரைக்குமே இந்த சந்திராஷ்டமம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அரிசி இருக்கு இல்லைங்களா, கொரோனா அரிசி, அதில் வந்து வெள்ளத்தை கலந்து நீங்கள் வீட்டு விட்டு வெளியில் போகிறப்ப இடது கை பக்கமாக ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு போங்க. அது வந்து எறும்பு இல்லைன்னா மற்ற ஏதாவது உயிரினம் வந்து சாப்பிடுங்க. அதுவும் ஒரு தானம் தாங்க. மற்ற பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கா தேவி வழிபடுங்க, இல்லைன்னா ஆஞ்சநேயரை வந்து வழிபடுங்க. இதன் மூலியமா வந்து சனியோட பாதிப்பு இல்லாத மாதமா தாங்க இந்த மாதம் வந்து அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.